ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி பத்தொன்பதாம் நாள். நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள், கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும். நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்திருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
स्तव्यस्तव प्रियस्तोत्रम् स्तुतिः रणप्रियः पूर्णः पूरयिता पुण्यः पुण्यकीर्तिरनामयः। मनोजवस्तीर्थकरो वसुरेता वसुप्रदः। वसुप्रदो वासुदेवो वसुर्वसुमना हविः। सद्गतिः सत्कृतिः सत्ता सद्भूतिः सत्परायणः। शूरसेनो यदुश्रेष्ठः सन्निवासः सुयामुनः। भूतावासो वासुदेवः सर्वासु निलयो नलः। दर्पः दर्पदो दृप्तो दुर्धरोऽथापराजितः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இப்போ நம்ம திருப்பாவை பாசுரங்கள் பத்தொம்போதாவது பாசுரத்தில் இருக்கோம். ரொம்ப அழகான பாசுரம். ஏன்னா வந்து நம்ம பதினைந்து பாசுரம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினாறாவது பாசுரத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேராக வந்து இமேஜினேஷனில் கண்ணனோட வீட்டுக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டாங்க. ஸோ யசோதையோட வீட்டுக்கு முன்னாடி ஆண்டாள் நிற்கிறாங்க. ஆண்டாள் வந்து முதல்ல வந்து நந்தகோபன், அதுக்கப்புறம் யசோதா, அதுக்கப்புறம் பலராமன் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம முதல்ல தாயாரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நப்பின்னையை கூப்பிட்டாங்க. இப்போ நப்பின்னையும் வந்து இன்னும் பதில் சொல்லலை அப்படின்றதுக்கப்புறம் நப்பின்னையை கான்சன்ட்ரேட் பண்ணி தனியாக பாசுரம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பத்தொம்போதாவது பாசுரமும் பார்த்தீங்கன்னா நப்பின்னையை பற்றி தான் இருக்குது இந்த பாசுரம். இப்போ நம்ம பாசுரத்தை முதல்ல பார்த்துடலாம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியாக அர்த்தம் பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெல ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றற்ற கிள்ளையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இந்த பாசுரத்தை முதல்ல நம்ம வந்து ஒரு ஒரு வரியா அர்த்தம் பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இப்போ இப்போ எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து எங்க கண்ணனும் நப்பின்னையும் உள்ள இருக்காங்களோ அந்த ரூமுக்கு வெளியில தான் இவங்க நின்று இவங்க இந்த பாட்டை பாடுறாங்க. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னா உள்ள வந்து குத்து விளக்கு, நைட் லேம்ப் மாதிரி ஒரு குத்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
அந்த குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னா, கோட்டுக்கால்னா யானையோட தந்தம் அப்படின்றத மீன் பண்றாங்க. யானையோட தந்தத்தால செஞ்ச கட்டில் வந்து ஆன்மீக பேச்சாளர்கள் வந்து உரை எழுதுவாங்க. என்ன எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்னா வந்து மகாலட்சுமி இருக்கா இல்லைங்களா, மகாலட்சுமிக்கு வந்து ருக்மணி ருக்மணி தாயார் ருக்மணி தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தால கட்டில் செஞ்சிருந்தாராம். எதுக்காக அப்படின்னா ஐஸ்வர்ய லட்சுமி இல்லையா மகாலட்சுமி, அதனால தங்கத்துல கட்டில் செஞ்சு கொடுத்தாராம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சத்யபாமாக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளியில கொடுத்தாராம். ஏன்னா சத்யபாமா வந்து நல்ல கருமேனி உடம்பு, கண்ணனும் கருமேனி அப்படின்றதுனால அவங்களோட கட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிலேயே செஞ்சு கொடுத்தாராம். இப்போ வந்து தங்கம் விலை உயர்ந்தது, வெள்ளி வந்து கொஞ்சம் விலை கம்மி தானே, ஏன் இப்படி கம்பேர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ வந்து விலை இந்த மாதிரி ஆயிடுச்சே தவிர ஆரம்பத்தில் வந்து தங்கம் வெள்ளி எல்லாமே ட்ரெஷர் தான். இப்போ அதோட விலைலாம் இந்த மாதிரி மாறி இருக்கு, அது ரொம்ப ஜாஸ்தி இது ரொம்ப கம்மி அப்படின்ற டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கே தவிர அது எல்லாமே வந்து ஒரு ட்ரெஷர், ஒரு ஜுவல்லரி அப்படிதான் அது கணக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தால செஞ்சது வந்து ருக்மணிக்கும் வெள்ளியால செஞ்சது சத்யபாமாக்கும் செஞ்சு கொடுத்தாராம் கண்ணன். ஆனா இங்க நப்பின்னைக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐவரி யானையோட தந்தத்துல செஞ்ச கட்டில். இப்ப அந்த யானையோட அந்த தந்தை தான் கால்களா இருக்குமா அந்த கட்டிலுக்கு. அந்த அது கூட என்ன யானைன்னு ஆன்மீக பேச்சாளர்கள் எழுதுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, கம்சன் கம்சன் வந்துட்டு கண்ணனை வரவழைச்சு கொல்றதுக்காக பிளான் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்து கண் கண்ணன் வந்து துவாரகைக்கு வந்தாரு. அந்த இடத்துல வந்து ஒரு யானை இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த யானையோட பேர் கூட பாத்தீங்கன்னா கோவலையா பீடம்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த யானையை கொன்னு அந்த யானையோட தந்தத்துல தான் கட்டில் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி அப்படின்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிற அப்படியே இந்த அந்த தாள செஞ்ச அந்த கட்டில் மேல அப்படியே படுக்கலையாம். மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. அதுக்கு மேல வந்து நல்ல மெத்துன்னு இருக்கிற அந்த பஞ்சு போல இருக்கிற அந்த மெத்த மேல கொத்தலர் பூங்குழல் அப்படின்னா நல்லா கொத்து கொத்தா பூக்களை தன்னோட கூந்தல்ல வச்சுக்கிட்டு இருக்கிற நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. அந்த நப்பின்னையோட மார்புக்கு மேல படுத்துட்டு இருக்காராம். அந்த மார்புக்கு மேல படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த கண்ணன் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, வாய் திறவாய், எல்லாம் சரி, கொத்து விளக்கு ஏற்றி இருக்கு, கோட்டுக்கால் கட்டில் மேலதான் நீங்க இருக்கிறீங்க, மெத்துன்ற பஞ்சால செஞ்ச அந்த மெத்தை மேலதான் நீங்க ஏறி கொத்தலர் பூங்குழல் நல்லா கொ பூவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற கொத்து கொத்தா பூ வச்சுட்டு இருக்கிற அந்த நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, அதுக்கு மேலதான் நீங்க தலை வச்சு படுத்துட்டு இருக்கிறீங்க. நாங்க உடனே வாங்கன்னு கூட சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு வர மனசு வராது, நீங்க கம்ஃபர்டபுளா படுத்துட்டு இருக்கிறீங்க. நாங்க உடனே வர சொல்லலை, வாயாவது திறக்கலாம்ல, வாய் திறவாய் நீங்க சொல்லலாம்ல, தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலாம்ல, நாங்க காத்துட்டு இருப்போம்ல, நீங்க வாய் கூட திறக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நப்பின்னை பக்கமா அவங்களோட வாய்ஸை மாத்துறாங்க, அவங்களோட பாடலை மாத்துறாங்க.
மைத்தடங் கண்ணினாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மை வச்சு வச்சு என்னாச்சுன்னா அங்கே ஒரு தடமே ஃபார்ம் ஆயிடுச்சான். கரெக்டாக அந்த இந்த இடம் தான் மை வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தடமே ஃபார்ம் ஆயிடுச்சான். அவ்வளோ அழகாக அந்த மையை வைப்பாங்களாம். மைத்தடங் கண்ணினாய், அந்த மாதிரி நல்ல மை வச்சுட்டு அழகாக இருக்கக்கூடிய அந்த கண்ணி மதான் யாருன்னா நப்பின்னை. நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலில ஒட்டாய்க்கான் அப்படின்னா கண்ணனே எந்திரிக்கணும்னு நினைச்சா கூட நீங்க விடமாட்டீங்க போல் இருக்கே அப்படிம்பாங்க. இது ஆக்சுவலி நடக்கும் தெரியுங்களா? ஏன்னா வந்து இப்போ குழந்தை வந்து நம்ம பக்கத்துல படுத்துட்டு இருக்கு, குழந்தைக்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு, நம்ம இன்னும் எந்திரிக்கல அப்படின்னா கூட அந்த குழந்தையை எழுப்புறதுக்காக அவங்க அம்மா வந்தாங்க அப்படின்னா நிறைய அப்பாக்கள் அந்த குழந்தையை விட மாட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தை ரொம்ப கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு இருக்கோம், நம்ம கை மேலே படுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தைய எந்திரிச்சா கூட நீங்க விட மாட்டீங்க போல் இருக்கே, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு போவாங்க பாத்தீங்களா? அதுதான் இந்த இடத்துல நடக்குது. என்ன சொல்றாங்கன்னா, நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலில ஒட்டாய்க்கான் அப்படின்னா கண்ணனே எந்திரிக்கணும்னு நினைச்சா கூட நீங்க விடுற மாதிரி தெரியல நப்பின்னாய் அப்படின்னு சொல்லி நப்பின்னைய சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பிரியவே மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நான் உங்களை பிரியவே சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா கண்ணனை கண்ணனை கூட்டிக்கிட்டு நீங்களும் வாங்க, உங்களை நாங்கள் பிரிய சொல்லலை, நான் உங்களை பிரியவே சொல்லலை. பிரிஞ்சு நீ கண்ணனை மட்டும் அனுப்புங்கன்னு சொல்லலை, இல்லை நீங்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லலை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது தத்துவம் என்று தகவேலோர் என்பாவாய். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது தத்துவமே இல்லை. தத்துவம்னா என்ன இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல, இப்போ தத்துவன்ற வார்த்தை நியாயமான வரிகளை தத்துவம்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது வந்து வந்து இப்போ கஷ்டப்படுறவன் வீண் போகிறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு தத்துவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு நியாயமான வார்த்தை இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எந்த தத்துவத்தை கூட எடுத்து பாருங்க, அது ரொம்ப நியாயமாக இருக்கும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, தத்துவமன்று தகவேலோர் என்பாவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி பண்றது நியாயமே இல்லை, தத்துவமே இல்லைன்றாங்க. நீங்க இந்த மாதிரி பண்றது நியாயமே இல்லை. எனக்கு புரியுது உங்களால் பிரிய முடியாது, கண்ணனை விட்டு யாராவது பிரிய முடியுமா? அதுவும் நீங்கள் நப்பின்னை, நீங்கள் பிரிய முடியுமா? எனக்கு புரியுது. அவர் கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அவர் வாயை கூட திறக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் வந்து அழகானவள், நீங்கள் இப்படி வந்து பூ வந்து கொத்து கொத்தா பூ வச்சுட்டு அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து உங்கள் மணாளனை பிரியறதுக்கு விடவே மாட்டீங்க, எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் நான் உங்களை பிரிய சொல்லவே இல்லையே, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கன்னு தானே சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, வந்து தரிசனம் கொடுங்க, உங்கள் அருளை கொடுங்க அப்படின்னு தானே சொல்கிறேன். நான் வந்து உங்களை மட்டும் தனியாக கூப்பிட்டாதான் நீங்கள் யோசிக்கணும், இல்லை அவரை மட்டும் தனியாக கூப்பிட்டாதான் நீங்கள் யோசிக்கணும். நான் உங்க ரெண்டு பேரையும் தானே வர சொல்கிறேன். அப்படி இருந்து நீங்கள் வரலன்னா அது நியாயமே இல்லையே, தத்துவம் அன்று, அது நியாயமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கிறதுக்கு நான் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன் பாருங்களேன். இது என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ராமாயணத்தில் சூர்பனகை வந்து சீத்தம்மாவை விட்டு ராமரை மட்டும் அடையணும்னு நினைச்சாங்களாம். ஓகேங்களா? அந்த மாதிரி அடையணும் அப்படின்னு நினைச்சதுனால எண்டு என்னன்னா ட்ராஜடி எண்டு. அந்த இடத்துல வந்து சூர்பனகைக்கு வந்து சோகமான முடிவு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ராமரை விடுத்து சீதையை மட்டும் அடையணும்னு நினைச்சாங்களாம் ராவணன். அதனால ராவணனுக்கும் சோகமான முடிவு இல்லையா? ஆனா ஹனுமன் என்ன பண்ணாருன்னா சீதாராமனை அடையணும்னு நினைச்சாராம். அவர் இப்போ அவரோட நெஞ்சை கிழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஹனுமனோட நெஞ்சுக்குள்ள சீதாராமனா தான் காட்சி கொடுப்பாராம். அந்த சீதாராமனா அடையணும் அப்படின்னு நினைச்ச அந்த ஹனுமானுக்கு ஒரு சந்தோஷமான முடிவு, சுகமான முடிவு, ஒரு சுகமான வாழ்க்கை கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கண்ணனை மட்டும் கூப்பிடல, உங்களையும் சேர்ந்து அடையணும்னு நினைக்கிறேன். என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆண்டாள் வந்து அவங்க அழகா சொல்றாங்க. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் நீங்க பிரியவே வேண்டாம், நீங்க பிரிய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நான் உங்களை பிரியவே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு நப்பின்னையை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான பாசுரம் இது. இப்போ இந்த பாசுரத்தை பத்தி உங்களுக்கு இன்னும் புரியறதுக்காக ஒரு சின்ன விஷயத்தை விளக்கமா சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க கல்யாண வீட்டுல இந்த விஷயத்தை பார்க்கலாம். எப்படி தெரியுமா பார்க்கலாம்? கல்யாண வீட்டில் நிறைய பேர் சொந்தக்காரங்களாம் கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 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 ஒன்றரை வயசு குழந்தை இல்லை ரெண்டு வயசு குழந்தை நல்லா கொழு கொழுன்னு அழகாக ஒரு குழந்தைய வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அந்த குழந்தையோட அம்மா வந்து இடுப்பில் தூக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பார்க்குறவங்களுக்குலாம் என்ன தோணும்னா, அந்த குழந்தைய நம்ம ஒரு பத்து நிமிஷம் தூக்கி வச்சுக்க கூடாதா அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த கல்யாணத்தில் போனாலும் இந்த இந்த ஒரு சீனை நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஷிஃப்ட் போட்டு அந்த குழந்தைய தூக்குவாங்க. அந்த அம்மா கிட்ட போயிட்டு, ஏங்க ஏங்க கொஞ்ச நேரம் அந்த குழந்தைய நான் வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அம்மாவும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த குழந்தை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஷிஃப்ட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்து ஒரு ஒருத்தரோட இடுப்புலேயே அந்த குழந்தை இருக்காது. எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும் அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா குளு குளுன்னு அழகாக இருக்குது, சிரிச்ச முகத்தோடு இருக்குது, அந்த குழந்தைய நம்ம தூக்கி கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வந்து நான் கொஞ்ச நேரம் தூக்கிக்கிட்டுமா, நான் கொஞ்ச நேரம் தூக்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. ஓகேங்களா? அதுதான் இங்கே நடக்குது. ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, நப்பின்னை நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக கண்ணனை படுக்க வச்சுருக்கீங்க. கண்ணனுக்கு அங்கேருந்து எந்திரிக்க மனசே வரமாட்டேங்குது. எங்களுக்கு புரியுது, கொஞ்ச நேரம் கண்ணனோட முகத்தை எங்ககிட்ட காமிங்களேன், கொஞ்ச நேரம் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் ஆண்டாள் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ நீங்க கேட்கலாம், ஏங்க ஆண்டாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குழந்தைய கை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஆண்டாள் வந்து கண்ணனை மட்டும் கேட்குறாங்கன்னு தானே அர்த்தம் வரும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்கன்னா கண்ணனோட நப்பின்னையும் சேர்ந்து வர சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ இது எப்படி அந்த கதையோட பொருந்தும்னா நிச்சயமா பொருந்தும். அந்த கதையில, கல்யாண கதையில நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கதையில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வயசு பொண்ணு அந்த பொண்ணுக்கு அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதே அந்த குழந்தையோட அம்மா கிட்ட வந்து அந்த பத்து வயசு பொண்ணு, நீங்கள் அந்த குழந்தைய கொடுங்களேன் நான் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன்னு சொன்னால் அந்த அம்மா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, நீ பத்து வயசு பொண்ணுமா, என் குழந்தைய கீழே போட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது, என் குழந்தை கம்ஃபர்டபுளாக உன்கிட்ட இருக்குமான்னு தெரியல, உனக்கு தூக்கி வச்சுக்க தெரியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் கொடுக்கல, அவன் இங்கே இருக்கட்டும், என் கை என் கையிலேயே இருக்கட்டும் அந்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பத்து வயசு குழந்தை என்ன தெரியுமா சொல்லும், அந்த பத்து வயசு பொண்ணு என்ன தெரியுமா சொல்லும், ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்கள் குழந்தையெல்லாம் என்கிட்ட கொடுக்க வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த குழந்தையோட என் பக்கத்தில் வந்து உட்காருங்க, நான் கொஞ்ச நேரம் உங்கள் பக்கத்துலேயே உட்காந்து அந்த குழந்தைய கொஞ்சுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கண்ணனை என்கிட்ட கொடுக்காதீங்க, உங்களால் கண்ணனை விட்டு பிரிய முடியாதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்ணனோட வெளியில வாங்க, நான் உங்களை தரிசிச்சுக்கிறேன், நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், என்ன நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கண்ணனை தனியா கூப்பிடாம கண்ணனை நப்பின்னையோட வெளியில வர சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறாங்க. அதையும் வரலன்றதுனால தான் தத்துவமன்று தகவேலோர் என்பாவாய் அப்படின்னா இது நியாயமே இல்லைங்க, நான் இப்ப சொல்றேன்ல நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கன்னு, அதனால சொல்றேன் நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க ஆண்டாள். போன பாசுரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் சுந்தரகாண்டத்தை பற்றி நான் வந்து சொல்லியிருந்தேன், அந்த ரெஃபரன்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ இந்த பாசுரத்துலையும் சுந்தரகாண்டத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் சொன்னேன் ஹனுமன் வந்து ரெண்டு பேரையுமே சேர்த்து வந்து கூப்பிட்டாங்க. அதாவது வந்து சீதாராமனை வந்து அனுபவிக்கணும், சீதாராமனை வந்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு அப்படின்றத நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆண்டாள் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நற்பின்னை கிருஷ்ணா ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அந்த மாதிரி ஹனுமன் வந்து எப்போ வந்து சீதாராமன் ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை எப்போ யோசிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுந்தரகாண்டத்துல தான். ஏன்னா சுந்தரகாண்டம் அதாவது வந்து ஹனுமன் வந்து போய் சீதையை சந்திக்கிறாங்க அசோகவனத்துல. சந்திக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ராமர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, யார் போறது, யார் போய் வந்து சீதையை பார்த்துட்டு வர்றது அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாருமே ஒவ்வொரு பேரை சொல்லும் போது ஜாம்பவான் தான் வந்து ஹனுமன் தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உடனே வந்து ராமர் என்ன சொல்றாருன்னா, ஹனுமன் தான் போகணும், ஹனுமன் தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஏன் இவர் வந்து ஹனுமன் போகணும்னு சொல்றாரு, ஏன்னா இவருக்கு ஹனுமனை பத்தி என்ன தெரியும், இப்பதான் ஹனுமனையே மீட் பண்றாரு ராமர், இவர் எதுக்கு ஹனுமன் தான் போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்களாம். ஆனா ராமர் ஏன் அப்படி சொன்னாருன்னா, ஹனுமன் மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினைச்சாராம். ஹனுமன் என்ன நினைச்சாருன்னா, ராமா என்ன எப்போ பார்த்தாலும் சீத்தை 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 சீத்தைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏதோ கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சீதையை வந்து ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது தானே. இப்போ சும்மா வந்து மனைவியே நினச்சிக்கிட்டு அழுதுட்டு உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் டென்ஷன் படுத்திக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு இப்படி பண்றாரு அப்படின்னு ஹனுமன் வந்து மனசுல நினைச்சாராம். ஹனுமன் மனசுல நினைச்சதை ராமர் கண்டுபிடிச்சிட்டாராம். ராமர் கண்டுபிடிச்சிட்டு ராமர் என்ன நினைச்சாருன்னா, ராமர் வந்து ஹனுமன் தான் போய் சீதையை பார்க்கணும், ஹனுமன் போய் சீதையை பார்த்தாதான் நான் ஏன் சீதை சீதை சீதைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், நினச்சிக்கிட்டே அழுகிறேன் அப்படின்ற விஷயம் ஹனுமனுக்கு புரியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் ஹனுமனை போக சொல்றாரு. ஹனுமன் அதெல்லாம் தெரியாது. ஹனுமனை பொறுத்த வரைக்கும் ஜாம்பவான் ஞாபகப்படுத்திட்டாரு, ஹனுமனோட சக்தி என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஹனுமன் வந்து போறாரு, போய் சுந்தரகாண்டத்துல, அதாவது அசோகவனத்துல போறாரு, போய் சீதையை பார்க்கறாரு. சீதையை பார்த்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா சீதை கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. சீதை கிட்ட பேசும்போது பேசும்போது என்ன ஆகுதுன்னா, ஹனுமனுக்கு சீதை கிட்ட பேச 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 ஹனுமன் நினைச்சாராம், இந்த ராமருக்கு காதல்னா என்னன்னே தெரியாதா, இப்பேற்பட்ட சீதையை பிரிஞ்சு எப்படி இத்தனை நாள் உயிரோடு இருக்காரு? அங்க இருக்கும்போது அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் என்ன எப்ப பார்த்தாலும் சீதை சீதை சீதைன்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு, எல்லாரையும் டென்ஷன் படுத்துறாரு அப்படின்னு நினைச்ச அந்த ஹனுமன் சீத்தம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன டிசைட் பண்றாருன்னா, ராமருக்கு கொஞ்சம் கூட காதலே கிடையாதா, இப்பேற்பட்ட சீதையை பிரிச்சு எப்படி இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்களாம். அந்த அளவுக்கு சீதையோட மேன்மை வந்து பாத்தீங்கன்னா ஹனுமனுக்கு புரிஞ்சதான். அதுக்கப்புறமா சீதை கிட்ட பேசும்போது என்ன நடந்ததுன்னா, சீத்தம்மா கிட்ட, சீத்தம்மா இந்த மாதிரி வந்து ராமர் வந்து உங்களையே நினைச்சு அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சீத்தம்மா சொன்னாங்களாம், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதானே தெரியல அப்படின்னு. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஹனுமன் கேட்கும்போது சீத்தம்மா சொல்றாங்களாம், என்னையே நினைச்சிட்டு இருக்காரு ராமர் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு, என்ன நினைச்சு வருத்தப்படுறாரு அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன விஷயம்னா, ஹனுமன் வந்து கண்டேன் சீதையைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ராமர் கிட்ட போயிட்டு சீதையை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லு சொன்னதுக்கு அப்புறமா சீதை வந்து இந்த மாதிரி வந்து உங்களையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதே வார்த்தையை ராமர் சொன்னாராம். ராமர் சொன்னாராம், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சீதை வந்து என்னையே நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து சந்தோஷமா இருக்கு, ஆனா வந்து என்னையே நினைச்சு வருத்தத்துல இருக்கான்னு சொல்லும்போது சங்கடமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்ப ஹனுமன் நினைச்சாராம், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல கடலே இருக்கு, அவங்க இலங்கையில அசோகவனத்துல இருக்கிறாங்க, இவங்க கிஷ்கிந்தையில இந்த பக்கமா வந்து இந்திய நாட்டுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒரே மாதிரி நினைக்கிறாங்களே அப்படின்னு ஹனுமன் அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது ஹனுமனுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்ன மேல என் நெஞ்ச கிழிச்சு காமிச்சா உள்ள வந்து ராமர் மட்டும் இருக்க மாட்டாங்க, சீதா ராமரா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாராம். அப்போ வந்து சுக்ரீவன் கூப்பிட்டு சொன்னாராம் ஹனுமன் கிட்ட, ஹனுமனா போய் சீதையை பார்த்துட்டு வந்துட்டுல பார்ப்பார், ராமர் எவ்வளோ சந்தோஷப்படுறார், ராமர் எவ்வளோ மேன்மையானவர். ஏன்னா ராமர் வந்து இப்போ சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, சீத்தம்மா வந்து அங்கே சொன்னாங்களாம் ஹனுமன் கிட்ட, இன்னும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே மாசம் தான் நான் காத்துக்கிட்டு இருப்பேன், அதுக்கு மேலே நான் காத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் என்னோட உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சீத்தம்மா சொன்னாங்களாம். அதை வந்து இங்கே சொல்லும்போது ராமர் சொல்றாராம், என்ன சீதைக்கு வந்து கொஞ்சம் கூட என் மேலே காதலே இல்லையா, இன்னும் ரெண்டு மாசம் உயிரோடு இருக்கேன், என்னை பிரிஞ்சு இன்னும் ரெண்டு மாசம் உயிரோடு இருப்பேன்னு சொல்றாளே, நானா இருந்தா ஒரு நிமிஷம் கூட என் மேல நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு ராமர் சொன்னாராம். உடனே வந்துட்டு சுக்ரீவன் வந்து ஹனுமன் கிட்ட, பாத்தியா ஹனுமனா, ராமரோட சிறப்பு என்னன்னு பாத்தியா, சீத்தம்மா வந்து இன்னும் ரெண்டு மாசம் உயிரோடு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா ஒரு நாள் கூட என்னால உயிரோடு இருக்க முடியாதுன்னு ராமரா இருந்தா சொல்லியிருப்பேன்னு சொல்றாரு. ராமர் எவ்வளவு பெரியவர் இல்லையா, ராமர் எவ்வளவு மேன்மையானவர் இல்லையா அப்படின்னு வந்து கேட்டாங்களாம். அப்ப ஹனுமன் சொன்னாராம், சுக்ரீவா நீ சரியா கவனிக்கல அப்படின்னாங்களாம். என்ன நான் சரியா கவனிக்கல, என்னென்ன சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது ஹனுமன் சொன்னாராம், சீத்தம்மா வந்து ராமரை பிரிஞ்சு இன்னும் ரெண்டு மாசம் உயிரோடு இருப்பேன்னு சொல்றாருன்னா ராமருக்கு அவ்வளோதான் சிறப்பு. ரெண்டு மாசம் வரைக்கும் அவங்களால இருக்க முடியும், அவ்வளோதான் வந்து ராமருக்கு சிறப்பு. ஆனா சீத்தம்மாவை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால உயிரோடு இருக்க முடியாதுன்னு ராமர் சொல்றாருன்னா அவ்வளவு சிறப்பு சீத்தம்மாக்கு அப்படின்னாராம். சுக்ரீவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன ஹனுமனா இங்க இருக்கும்போது ராமா ராமா ராமான்னு சொன்ன, ஒரே ஒரு நாள் போய் சுந்தரகாண்டம், ஒரே ஒரு நாள் போய் அசோகவனத்துல சீத்தம்மாவை பார்த்துட்டு வந்த உடனே இப்படி மாறிட்டியே அப்படின்னு சொல்லும்போது அந்த சமயத்துல வந்து அனுமன் சொன்னாராம், இன்னொன்னு சொல்றேன் நீ கேளு சுக்ரீவா, என்ன தெரியுமா நடந்துச்சு, நான் வந்து சீத்தம்மாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கிட்ட சொல்றதுக்காக வந்தேன் இல்லைங்களா, எனக்கு என்ன தெரியுமா கிடைச்சது, ராமரோட ஆலிங்கனம் கிடைச்சது, அவர் அப்படியே என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னாங்களாம். உடனே வந்து ஆஹா சூப்பர் சூப்பர், பாத்தியா ராமரோட சிறப்பு பாத்தியா அப்படின்னாராம். ஆ இது ராமரோட சிறப்பு இல்ல, சீத்தம்மாவோட சிறப்பு. சீத்தம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு ராமர் கிட்ட ஆலிங்கனம் கிடைச்சது. ஆனா நான் ராமரை பார்த்துட்டு அங்க போனேன்ல, அங்க எனக்கு என்ன தெரியுமா கிடைச்சது, என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது வந்து ஹனுமன் சொன்னாராம், அங்க என்னோட வாளுக்கு நெருப்பு வச்சாங்க. ராமரோட சிறப்பு, ராமரை பார்த்துட்டு நான் போகும்போது எனக்கு வாளுக்கு நெருப்பு தான் வச்சாங்க. ஆனா சீத்தம்மாவை பார்த்துட்டேன்னு சொல்லி சீத்தம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது எனக்கு ராமரோட ஆலிங்கனமே கிடைச்சது அப்படின்னு சொன்னாராம். அதாவது அவருக்கு என்னன்னா, சீத்தம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரா ஹனுமன். ஹனுமனை பொறுத்த வரைக்கும் எனக்கு சீதாராமன் தான் என்ன மேல, எனக்கு ராமர் வேண்டாம், எனக்கு சீதாராமன் தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரா. ரெண்டு பேருமே வேணும், ரெண்டு பேருமே வேணும் அப்படின்னு ஹனுமன் வந்து சொல்லிட்டே இருந்தாங்களாம். அந்த மாதிரி இங்க ஆண்டாள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நட்பின்னையும் கூடவே கூப்பிட்டு கிருஷ்ணா நட்பின்னை ரெண்டு பேருமே வாங்க, ரெண்டு பேருமே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, கிருஷ்ணரை மட்டும் கூப்பிடுறதை விட்டுட்டு கிருஷ்ணா நட்பின்னை ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம் ஆண்டாள். இப்போ நம்ம அந்த பாசுரத்தை ஒரு தடவை பார்ப்போம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெல ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றற்ற கிள்ளையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். பதினாறாவது பாசுரத்திலிருந்து இருபதாவது பாசுரம் வரைக்கும் நம்ம ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருச்செங்குன்றூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ இமயவரப்பன் சுவாமினே நமக. திருப்புலியூர் ஸ்ரீ பொற்கொடி நாச்சியார் சமேத ஸ்ரீ மாயப்பிரான் சுவாமினே நமக. திருவாறன்விளை ஸ்ரீ பத்மாசன நாச்சியார் சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. ஆரத்தி பாடல்.
கேசவா என் முன்னே பேசவா, ஆதி கேசவா என் முன்னே பேசவா, ஆடி ஆடி வா, நீ ஓடி ஓடி வா, விண்ணளந்தவா மண்ணளந்தவா, வெண்ணையுண்டவா என்னையாளவா, கேசவா என் முன்னே பேசவா.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.